சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பன்னெண்டு ராசியினருக்கு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று கூற உள்ளேன். அதன் அடிப்படையில் இரண்டாவது ராசியான ரிஷப ராசி அன்பர்களுக்கு பெண்கள் வகையில் அதிர்ஷ்ட பண வரவு லாபங்கள் என திடீரென்று கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி நா இருபத்தி நாலு இருக்கக்கூடும். குடும்ப நபர் பெயரில் முதலீடுகள் மற்றும் செலவுகள் ஏற்படும். வேற்று மத இன மக்கள் உதவி, அவர்கள் செய்யும் தொழில் வகை லாபங்கள், ஏற்றுமதியாளர்கள் தொடர்புகள் வகையில் அந்நிய செலாவணி மற்றும் வெளிநாடு தொடர்புகள் வாயிலாக வரவு செலவுகள் ஏற்படும். தாயார் வேலையாள் சகாயம் கிட்டி செயல்பாடுகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். குழந்தைகளின் கல்விக்காக செலவினங்கள் அதிகரிக்கும். புதிய நகை வகை கடன், கொடுக்கல் வாங்கல், லேவாதேவி, பண கொடுக்கல் வாங்கல் போன்ற கடனுதவிகள் செய்து மகிழ்வீர்கள். இரு சக்கர வாகன வகையில் செலவு மற்றும் பராமரிப்பு ஏற்படக்கூடும். மேலும் இரவு நேர பயணங்களில் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் நீர் நீர் தேங்கியுள்ள இடங்களிலும் இரவு நேரத்தில் பிரயாணிக்கும் போது ஜாக்கிரதையாக இருக்கவும். மேலும் திடீர் அதிர்ஷ்டங்கள் பெண்கள் மூலமாக லாப வரவுகள் உண்டாகக்கூடும். எனவே குடும்பத்திலும் கையிலும் பணப்புழக்கம் அதிகரித்து மகிழ்வீர்கள். தந்தை, சமூகத்தின் மூத்தோர், ஆசிரியர், உங்கள் வாழ்க்கையின் நல்வழி காட்டுபவர்கள், அவர்களுடைய செயல்பாடுகள், உதவிகள், அவர் சொல்லும் அவர்கள் சொல்லும் ஆலோசனைகளை ஏற்றி நடக்கக்கூடும். அரசு பணி, தூரதேச பிரயாண திட்டங்கள் வகையில் லாபங்கள் ஏற்படக்கூடும். மூத்த பெண்கள், மூத்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வகையில் அவர்களுடைய செயல்பாடுகளில் லாபங்கள் உணரப்படும், காணப்படும். செயல்கள் அவர்கள் உங்களுடன் உதவி புரிந்து ஆலோசித்து அனுசரணையாக உதவிகள் பல புரிந்து உங்களுக்கு சேவை சா சேவை செய்து உங்களுடைய வேலையை இலகுவாக்குவார்கள். குடும்பத்தில் மனைவி, நண்பர்கள் வழியில் பேச்சில் சற்று கவனம் தேவை. தர்க்கம் தவிர்க்கவும். இணக்கமாக செயல்பட்டு காரிய சாதனை செய்து முடியுங்கள். இது ரிஷபராசியினருக்கான அக்டோபர் மாத ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பலன பலன்கள் இப்படி இருக்கக்கூடும். இதை கேட்டு தெரிந்து தெளிந்து செயலாற்றும் விதத்தில் மாறுதல்கள் செய்ய வேண்டிய இருக்கும் பட்சத்தில் மாறுதல்கள் செய்து சரி செய்து நிவர்த்தி செய்து அக்டோபர் மாதத்தை அக்டோபர் மாதத்தில் ஏற்படும் பலன்களை உன்னிப்பாக கவனித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.